தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அதாவது சமூக வலைத்தளங்கள்லாம் பாத்தீங்களா?
பார்த்தல, ஒரே போர்க்களமாவில இருக்கு.
என்ன பெரிய போர்க்கலாம் இல்ல, என்ன பெரிய போர்க்கலாம்? ஏங்க வேலை வெட்டி இல்லாம ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு இவன் என்னடானா கோ பேக் மோடின்னு போடுறான், அவன் என்னடானா கோ பேக் ஸ்டாலின் போடுறான். இது பெரிய புரட்சியா? வேணா தெரியாம இது புரட்சியா?
Get out get out Modi.
ஆஹ் கெட்டோர் இது பெரிய புரட்சியா? ஏங்க இது வந்து எதை காட்டுது தெரியுமா? உன்னுடைய IT wing பலமா இருக்கா, என்னுடைய IT wing பலமா இருக்கா, இதைத்தான் காட்டுது. ஏங்க ஒரு ஹேஷ்டாகுடைய முக்கியமான நோக்கம் என்ன? அதாவது இருக்கிற பிரச்சனையை வந்து அட்ரஸ் பண்ணணும், அட்ரஸ் பண்ணி காட்டணும்.
ஆமா கண்டிப்பா. ஆமா
இப்ப வந்து உங்களுக்கு பல கோடி ரூபாய் வந்து தர வேண்டியது இருக்கு, நிதி ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆமா
அப்ப இத்தனை கோடி பணம் வந்து எங்களுக்கு வரவில்லை, வேர் is my money போட்டு வந்து ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் பண்ணுங்க.
ஆமா.
வேங்கைவயல வந்து நீதி கிடைக்காம இருக்கு, ஜஸ்டிஸ் ஃபார் வேங்கைவயல் போடுங்க.
ஆ
ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுங்க நீங்க. அதே மாதிரி இப்ப இந்த புல்லட்ல போனாங்க ஒரு பையன், அந்த பையன் புல்லட்ல போனான் பேர் ஐயாசாமி, ஜஸ்டிஸ் ஃபார் ஐயாசாமி, இல்ல நோ மோர் கேஸ்ட் போடுங்க, போ ட்ரெண்டிங் பண்ணுங்க.
எந்த பேர்? ஆமா. ஆ
ஒரு பிரச்சனை அட்ரஸ் பண்ணுங்க, பண்ணணுங்க. அதை விட்டு விட்டு ஒரு அண்ணாமலை வந்து ஒரு மேடையில பேசுவாராமா, நீ கெட் அவுட் மோடி போட்டு பாரு அப்படின்னு சொல்லுவாராமா. உடனே வந்து இவங்க திமுக காரங்க எல்லாம் ப்ரொவோக் ஆகி நான் போட்டு காட்டுறேன் பாறான்னு சொல்லி கெட் அவுட் மோடி போடுவாங்களாமா. நாளைக்கு நான் ஆரம்பிக்கிறேன் பாரு அப்படின்ட்டு இவர் கோ பேக் ஸ்டாலின் போடுவாராமா, Get out stalin போடுவாராமா.
ஆமா.
உடனே வந்து அப்படியே ரெண்டு பேரும் மாறி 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 போடுவாங்களாமா. நான் என்ன கேக்குறேன்னா, தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனையே கிடையாதா? இது பெரிய போர்க்களமா? தயவு செஞ்சு போர்க்களம் சொல்லுவாங்க, டென்ஷன் ஆகி போயிருவேன்.
ஐயோ.
இதெல்லாம் போ
இல்ல நான் என்ன நினைச்சேன், அரசியல் களத்துல போர்க்களம் அப்படின்னு நான் நினைச்சேன்.
போல நான் என்ன சொல்றேன்னா, இது அம்மா சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. இதனால இதெல்லாம் என்ன பிரயோஜனம் தான் கேட்கிறேன் நானு. ஒரு பிரயோஜனம் கிடையாது. இது எதை காட்டுதுன்னா, ஓ IT wing பலமா இருக்கா, ஏன் IT wing பலமா இருக்கா, அவ்வளவுதான். இதுல ஏதாச்சும் சாதாரண சாமானிய பிரயோஜனம் இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
வாய்ப்பு இல்லை.
ஆஹ்
விளிம்பு நிலை மக்களுக்கான எந்த ஒரு இதுவும் கிடையாது.
இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லலாம். அதாவது தமிழ் நியூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி நிறுவனம் இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா
அந்த செய்தி நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு நியூஸ் கார்டு வந்து போட்டிருக்கான். அந்த நியூஸ் கார்டுல சொல்றான், அதாவது பாஜக உடைய ஐடி விங்கிடம் தோல்வி அடைந்த திமுக ஐடி IT wing அப்படின்னு போட்டிருக்கான்.
ஆமா
ஏன் தெரியுமா? கெட் அவுட் மோடி அப்படின்ற ஹேஷ்டாக விட Get out stalin அப்படின்ற ஹேஷ்டாக் வந்து பயங்கர ட்ரெண்டிங் ஆகி போச்சு.
ஆமா.
அதனால அந்த தமிழ் நியூஸ் அந்த நியூஸ் கார்டு என்ன போட்டிருக்காங்கன்னா, திமுக ஐடி விங்கு பாஜக ஐடி விங்கிடம் தோல்வி அடைந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. யார் மொத்தத்துல யார் IT wing வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய IT wing தான் வெற்றி பெற்றிருக்கு. சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல நிறைய ஹேஷ்டேக்ல போட்டு ட்ரெண்டிங் பண்ணுவாங்க, நீங்க பாத்துருப்பீங்க. ஆனா இந்த வட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எழுதப்பட்ட அந்த ஹேஷ்டேக் வந்து ரொம்ப கம்மியான அளவுல போயிருக்குல்ல, இது என்ன காரணம்?
அதாவது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆமா ஆமா
இன்னைக்கு வந்து இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் பண்ணக்கூடிய அந்த மெத்தட் எங்க இருந்து உருவாச்சு அப்படின்றது வந்து நமக்கு தெரிஞ்சாலும் கூட, தமிழ்நாட்டுல வந்து அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் பண்றது யார் அப்படின்னு பார்த்தோம்னா பட்டியல் சமூகம்.
ம் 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 ம்.
மேக்சிமம் வந்து பார்த்தோம்னா திருமாவளவன் முனைவர்
அவங்க வந்து பாஜக உள்ள வந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே ட்ரெண்டிங் பண்ணுவாங்க, வழக்கமா அப்படிதான் பண்ணுவாங்க.
ட்ரெண்டிங் பண்ணுவோம்.
சேம் சேர்ந்துக்கிருவாங்க, திமுகவோட சேர்ந்துக்கிருவாங்க எப்பயுமே.
ஏறக்குறைய ஒரு விஷயம் என்னன்னா ஏறக்குறைய வந்து ஒரு கோடி பேர் இருக்காங்க. திருமாவளவன் பின்னாடி இருக்கக்கூடிய வந்து ஒரு கோடி வாக்காளர் மட்டுமே இருக்கிறாங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அப்ப ஒரு திமுக வந்து பார்த்தோம்னா ஒரு யாரு வந்து வந்தாலும் கூட இந்த ஒரு கோடி பேரு திருமாவளவன் என்ன சொல்லுகிறார், திருமாவளவன் வந்து ஹேஷ்டேக் பண்ணி ட்ரெண்ட் பண்ணு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா பிஜேபி தான் காலி, இங்க சேர்ந்துக்குவாங்க.
ம் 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 சேர்ந்துக்கிருவாங்க சேர்ந்துக்கிருவாங்க திமுகவுடைய ஐடி கூட சேர்ந்துக்கிருவாங்க இவங்களும்.
இல்ல இல்ல ஒரு ஒரு கோடி பேர் வந்து ஹேஷ்டேக் பண்ணிடுவான்.
ம் ம் ம்
இவனுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியாவில அதிகமா களமாடுறது திமுக ஐடி விங் வச்சிருக்கலாம்.
ம் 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 ம்
ஆனா தமிழ்நாட்டிலே சோசியல் மீடியாவில ஐடி விங் என்பது இல்ல, அமைப்பே இல்ல, அமைப்பே இல்லாம அவன் ஆஹ்
இல்லாம ஒரு ஆர்கானிக்கா ஒரு ஆர்கானிக்கா இருக்கிறது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க.
பட்டியல் சமுதாயம் ஐடி விங், அது திருமாவளவன் கீழே இருக்கக்கூடியவங்க தான் பூரா பெருமை.
ம் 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 ம்
ஆனா அமைப்பு கிடையாது, ஆனா ஐடி விங் கிடையாது, ஆனா ஐடி விங் இருக்கான்.
ஆமா. இப்ப இன்னொரு நீ சொல்றப்பயே இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் நானு.
ம்
எல்லாருமே வந்து தங்களுடைய பேஸ்புக் ஐடி இருக்கு இல்லையா, அந்த பேஸ்புக் ஐடியை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணுவாங்கன்னா பணம் கட்டி தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா
ஆனா திருமாவளவனுக்கு பேஸ்புக்ல இருக்க ஃபாலோவர்ஸ் இருக்கு இருக்காங்க தெரியுமா, அந்த ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கை இது வந்து பணம் கொடுக்காமல் ஆர்கானிக்காவே சேர்ந்த கூட்டம் அந்த கூட்டம்.
ஆமா ஆமா ஆமா
அவங்க பணம் கொடுத்து அந்த ஐடியை ப்ரொமோட் பண்ணல.
ஆமா
இது வந்து நான் ஒரு தடவை அவங்ககிட்ட டிஸ்கஷன் பண்ணேன் நானு.
ஆமா
அவங்க பணம் கொடுத்து ப்ரொமோட் பண்ணல, ஆர்கானிக்காவே சேர்ந்த அந்த கூட்டம்.
ஆமா
அப்ப நீங்க சொல்றத பார்த்தோம்னா கோ பேக் மோடி அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக்க
இல்ல போகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல வந்து நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சது ஒரு கோடி பேரை தாண்டி போனது வந்து Get out stalin அப்படின்றது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருங்க.
Stalin, ஆமா Get out stalin, ஆமா ஆமா
அப்ப வந்து பார்த்தோம்னா வேங்கையில என்ன பண்ணாங்க, குற்றமே வேணான குற்றவாளின்றாங்க.
ம் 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 ஆமா
புல்லட் ஓட்டுனதுக்கு அவன் என்ன செய்யறாங்க, கடைசியில வந்து பட்ட பேர்ல சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் பட்ட பேர் சொல்லிக்கலாம். ம் ம் ம்
இப்படி தொடர்ந்து வந்து அட்ராசிட்டிக்கு வந்து யாருமே வாய் திறக்கல. இங்க வந்து எறும்பு கடிச்சு ஒருத்தர் இறந்து போனான்றாங்க.
ம் ம் அப்படின்றாங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மக்களுக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா?
ம் அப்ப வந்து இந்த ஒரு இந்த ஒரு தேவையில்லாத வாரெல்லாம் அவங்க சேர்ந்துக்கிறல, அப்ப எடுத்துக்கலாம், தேவையில்லாத வாரம்னு சொல்லிக்கலாம்.
ஆமா, இது ஏன் நான் ஒரு விஷயம் என்னன்னு, நான் பாதிக்கப்படுறேன், நான் வந்து தப்பே படல, என்ன குற்றவாளி நீ சொல்ற, நீ என்ன குற்றவாளின்னு சொன்ன பின்னாடி நான் எப்படி உனக்கு சப்போர்ட் பண்ண முடியும்?
ம் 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 ஆமா தோழர், ரெண்டாவது தோழர், அதாவது இது வந்து ஒரு தேவையில்லாத வேலை, தேவையில்லாத வேலை.
உலகமே வந்து என்ன பண்றேன்? ஆமா
நான் சொல்ற மாதிரி நீங்க வந்து எனக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐநூ ஐநூறு கோடி வந்து தர வேண்டியது இருக்கு, பணம் தர வேண்டியது இருக்கு மோடி அரசாங்கம் அப்படின்னா, where is my five hundred crores அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் போட்டாங்க அப்படின்னா இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்துக்கிடுவாங்க.
அப்படின்னு கேட்கலாம் கேட்கலாம்.
பட்டியல் சமுதாய மக்களும் சரி, இதர பின்ன ஜனநாயக அமைப்பை சார்ந்தவங்களும் சேர்ந்துக்கிடுவாங்க.
ஆமா,
சேர்ந்துட்டு பிஜேபி கேள்வி எழுப்பாங்க, where is my five hundred crore கேட்பாங்க. இது வந்து வேலை பொறப்பு இல்லாம வந்து அண்ணாமலை ஒரு இடத்துல இருந்து பேசுவாரு, கெட் அவுட் மோடி போட்டு பாருண்டுவாரு, இவரு கெட் அவுட் மோடி இவங்க போடுவாங்க. அடுத்த நாள் நாங்க ட்ரெண்டிங் பண்ணி பாட்டுறோம் பாருங்க, Get out stalin போடுவாங்க. இது தேவையில்லாத வேலை.
ஒரு விஷயம்,
அதனாலதான் பட்டியல் சமுதாயக்காரன் சேர்ந்துக்கல, இதர பின்ன ஜனநாயக அமைப்பை சார்ந்தவங்க சேர்ந்துக்கலன்றது.
ஒரே விஷயம், திருமாவளவன் வாய் திறந்தால் இந்நேரம் பிஜேபி விழுந்திருக்கும்.
ம் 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 ம்
திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தோம்னா இந்த மக்கள் பாதிக்கப்படுகிற போது திமுக அமைதியா இருந்துச்சு, அதனால இன்னைக்கு அவர் அமைதியா இருக்காரு.
ம் இல்ல நான் ஓப்பனா சொல்றேன் தோழர், நானா வந்து கோ பேக் மாதிரி போடல.
நான் போடல,
மோடியும் போடல, இது கெட் அவுட் மோடியும் போடல, கெட் அவுட் ஸ்டாலினும் போடல.
எதுவுமே செய்யல.
ஏன்னா எனக்கு இது உப்புக்கு செப்பு இல்லாத ஒரு போராட்டம் தெரிஞ்சு எனக்கு இது.
நான் பாதிக்கப்படுறேன், நான் அடி வாங்குறேன், எனக்காக எந்த ரைட்ஸ் இங்க கிடையாது.
ஆஹ் ம் ம் ம்
அப்போ இந்த மக்கள் நான் அமைதியா நீ என்ன வேணாலும் பண்ணிட்டேன், ரெண்டு பேரும் சண்டை வரையா போட்டுக்க.
ம் ம் ம்
இன்னொரு விஷயம் சொல்றேன் இந்த இடத்துல, ஏன் சொல்ல முடியாது, திமுக ஐடி புரிஞ்சுக்கிறது வந்து தமிழ்நாட்டுல திமுக தனிச்சு இது வரைக்கும் ஆட்சிக்கு வரல.
ம் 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 ஆமா.
இது வரைக்கும் அந்த ரெக்கார்டை எடுத்துக்க, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்து இன்று வரைக்கும் தமிழ்நாட்டுல எங்கேயாவது தனிச்சு வந்திருக்கு சான்று சொல்ல முடியுமா?
ஆ ஆ ம் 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 ம்
எந்த கூட்டணி வைக்காம செஞ்சிருக்க சொல்ல முடியுமா?
ஆ இவங்க ஆ எம்ஜிஆர் கூட ஜெயிச்சிருக்கிறாரு.
ஆனா எம்ஜிஆர் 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 பதிமூணு வருடம் முதலமைச்சர் தமிழ்நாட்டுல அசைக்க முடியல.
ம் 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 அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க யாரையுமே, யாரையுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க.
அதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதைத்தான் சொல்றேன். இன்னைக்கு இன்னைக்கு
நாங்க இல்ல அப்படின்னா ஒரு நாலு எம்எல்ஏ இல்ல, நாங்க இல்ல அப்படின்னா ஒரு ரெண்டு எம்பி வந்து கிடையாது அப்படின்னு நீங்க சொன்னாலும் கூட இங்க ஆட்சியை யார் தீர்மானிக்கிறாரு அப்படின்ன மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருக்குது.
இயங்காது. அது முனைவர் திருமாவளவன் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் தெரியுமா?
ஆமா ஆமா. ம்
இன்னைக்கு வந்து ஒரு கோடி பேர் ஹேஷ்டாக் ஆயிருக்கு.
ம் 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 பணம் கொடுத்து போட வச்சு அப்படி இருந்து தோல்வி அடைஞ்சிருக்கு.
எது ஹேஷ்டாக் ஆயிருக்கு? Get out stalin தமிழ்நாட்டுல ஹேஷ்டாக் ஆயிருக்கு. தோல்வி அடைஞ்சது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருமாவளவன் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாலும் திமுக தோத்துருக்கு.
ம்
நீங்க வந்து தேர்தலில் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு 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 ட்ரெண்டிங்கான ஹேஷ்டேக்ல.
கண்டிப்பா. இல்ல, இது வந்து ஒரு ஒரு அச்சுறுத்தல், ஒரு வந்து ஒரு திமுக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமா கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமா, அதாவது வந்து கூட இருக்கக்கூடிய கூட்டணியை வந்து குறைந்தபட்சம் மதிங்கப்பா, அவங்களுக்கான லிபர்ட்டியை கொடுங்க.
ம் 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 ம்
நீங்க அதை கூட கொடுக்க மாட்டேன், நீ அவங்களுக்கு வந்து
அவர் ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து அதுக்கெல்லாம் கொடுக்குறாரு இல்லைங்க மரியாதை.
அதெல்லாம் கிடையாது. நீங்க வேற, இதெல்லாம் இல்ல தலைவா. ஏன்னா அந்த குறைந்தபட்ச நீங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணல அப்படின்னா இன்னைக்கு ஹேஷ்டேக்ல நடந்த சம்பவம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்கும்.
ம் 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 நீங்க வந்து நான் ஒரு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறேன்.
ம்
நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி வந்து ஆஹ் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து குடு மரியாதை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, முதல்வர் அவர்கள் வந்து கரெக்டா மரியாதை கொடுக்குறாரு. ஆனா அதற்கு இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்காங்க தெரியுமா? இரண்டாம் கட்ட தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், இவங்களுடைய ஒரு கேம் ஆட்டங்கள் இருக்கு இல்லையா, சூழ்ச்சிகள் இருக்கு இல்லையா, அதனாலதான் இந்த மாதிரி நடக்குதுன்னு நான் பாக்குறேன்.
இல்ல இதுல ஒரு
ஏன்னா திமுகவுடைய ஐடி விங்க நிர்வகிக்கிறது ஒரு முக்கியமான ஒரு நபர்.
சபரீஸ் சபரீசாங்க.
ஆமா சரி, என்ன படாருன்னு சொல்றீங்க. சரி, சபரீசன் வந்து நிர்வகிக்கிறாரு. சபரீசன் அவர்கள் என்ன பண்றாருன்னா, திருமாவளவன் வந்து பாராட்டுவதற்கு ஒரு குழு வந்து நியமிச்சிருக்காரு, திருமாவளவன் வந்து எதிர்ப்பதற்கு ஒரு குழு வந்து நியமிச்சிருக்காரு.
ஆமா,
அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளை பாராட்டுவதற்கு ஒரு குழு நியமிச்சிருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ரொம்ப கேவலமா பேசுறதுக்கே ஒரு குழு நியமிச்சிருக்கிறார்.
ஒரு குழு இருக்கு.
சோ இந்த மாதிரி இவங்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாமே தொடர்மேயானால் தொடருமேயானால் அது இவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்தை போய் உம்
இல்ல, இந்த ஹேஷ்டேக்ல தோல்வி ஆயிடுச்சுல. ஒரு நாட்டுடைய முதலமைச்சருங்க, திராவிட சிந்தனை உள்ள வந்து பிஜேபி கிட்ட தோல்விங்க.
தன்னெழுச்சியா வந்து எல்லாம் ஹேஷ்டாக் போட்டாங்க. இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி
ஆஹ் தன்னெழுச்சியா இதுக்கு முன்னாடி இன்னைக்கே வரல.
நீ கூட்டணி கட்சியை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ற.
கூட்டணி கட்சி ஒண்ணு, ரெண்டா பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள்ல வந்து அவ்வளவா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடவடிக்கைகள் என்பது ரொம்ப ரொம்ப தொய்வு, உம்
இன்னொரு வந்து இது வரைக்கும் நீங்க எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், பட்டியல் சமுதாய சப்போர்ட் இல்லாம திமுக ஆட்சிக்கு வர முடியாது.
வர முடியாது.
இது திருமா வந்து இன்னைக்கு உருவாக்கிட்டாரு.
உம் உம் இல்ல நான் மறுபடியும் நம்ம சொல்லிடுவோமே, மறுபடியும் சொல்லிடுவோமே, இந்த செய்தி மறுபடியும் சொல்லி ஆகணும்.
அதை நீ யாரு வந்தாலும் மாத்த முடியாது.
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இல்லாமல் இது நாள் வரைக்கும் ஆட்சி அமைத்தது கிடையாது, வரலாறு.
கிடையாது. இது வரலாறு.
ஏன்னா நிறைய பேரு நம்மளுடைய யூடியூப் சேனல்ல கமெண்ட்ஸ் வந்து போடுவாங்க. என்ன போடுவாங்க தெரியுமா? ஏ ஏடா நீங்க ஆஹ் அதெல்லாம் கிடையாது, நாங்க வந்து இன்னைக்கு திரு திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல அப்படின்னா இன்னைக்கு விசிகாவே இல்லடா, நாங்க உங்களுக்கு அடையாளம் கொடுத்தான் எழுதுறாங்க தொலை. அது
விடுதலை சிறுத்தை கட்சியில வேண்டி திமுக ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது.
ரெண்டாயிரத்தி ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்ன நடந்துச்சு தலைவா, யோசிச்சு பாருங்க கொஞ்சம்.
இதுதான் உண்மை. ஆஹ் ஆஹ் அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு.
ம் ம்
இன்னைக்கு வந்து எல்லாம் நிறைய அமைச்சர்கள் நினைக்கலாம், அமைச்சர் நாலு தொகுதியை ஜெயிச்சிருவாரு, இவர் வந்து மூணு தொகுதியா இன்னொரு தொகுதியை கொடுத்தா அவரு ஜெயிச்சிருவாரு, இங்கிட்டு ஜெயிச்சிருவாரு.
ம்
இதெல்லாம் கிடையாது.
ம் ம்
நீங்க சாதியா போனீங்க அப்படின்னு பார்த்தோம்னா தோல்வியை தழுவ முடியும். உதாரணமா மெய்யநாதன் ஒரு அமைச்சர் இருக்காரு, ரகுபதினு ஒரு அமைச்சர் இருக்காரு, அமைச்சர் மூர்த்தி இருக்காரு.
ம் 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 ம்
இந்த மாதிரி அமைச்சர்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே ஹேஷ்டேக்ல எப்படி போச்சோ அவங்கள மாதிரி லீட் பண்ணக்கூடிய இடங்கள் நிறைய தோல்வியை தழுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா
சோ இறுதியா நம்ம சொல்லிக்கிறோம், நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஆதரவா இருக்கிறோம். ஏன்னா ஏன்னா குறைந்தபட்ச நீதி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் கிடைக்கும்.
ஆமா ஆமா
அதனாலதான் விடுதலை சிறுத்தை கூட்டணியில இருக்கிறாங்க. ஜனநாயக அமைப்பான நம்மள மாதிரி ஆட்களோடு நம்மளோட அம்பேத்கர் சிந்தனையுடைய சிந்தனையும் கூட அதுதான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து வரணும், அடுத்து வரணும்னு நினைக்கிறோம்.
ஆமா.
பட் இருந்தாலும் பட் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கொள்கையை இழந்து, பெரியாருடைய கொள்கையை இழந்து, ஒரு சாதியை ப்ரொவோக் பண்ணி கூர்மப்படுத்தி தலித் தலித் அல்லாதவர்கள் அப்படின்ன மாதிரி தொடர்ச்சியாக தலித் சமுதாய மக்கள் மீது வன்முறை கொட்டிக்கிட்டே இருந்தாங்க. இல்ல அவங்களுடைய பிரச்சனை மீது வந்து நடவடிக்கை எடுக்காம இருந்தாங்க அப்படின்னா நாம இல்ல, திராவிட முன்னேற்ற கழகமே சவப்பு கம்பளத்தை விரிச்சு பாஜக உள்ளவா உள்ளவான்னு கூப்பிடுற மாதிரிதான் இருக்கும்.
இல்ல இல்ல அவங்கள பொறுத்தளவுக்கு என்ன அப்படி என்ன இல்ல இல்ல என் நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன ஆகுதுன்னா, எனக்கு இங்க நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது யாரு வேணாலும் நீங்க வளர்ந்துக்கலாம்.
அதை நம்ம பதிவு பண்ணிடுவோம் போல.
திமுகவுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிஜேபி கூட வளர்ந்துக்க, நீ நானும் கூட இருந்துக்கிறோம், ஆனா திருமாவளவன் வளர்ந்து விடக்கூடாது.
ம் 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 இருக்கலாம் இந்த மாதிரி கூட.
இதுல கவனமா இருக்காங்க. இல்ல இருக்கலாம், இருக்கு.
ம் ம்
ஆனா நான் இந்த இடத்துல சொல்ல வேண்டிய கடமை, திமுகவா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும், நீ யாரு வேணாலும் இங்க வரலாம்.
ம் ம் ம்
திருமாவளுடைய வளர்ச்சியை வந்து எந்த கொம்பனாலும் தடுக்கவே முடியாது. வளர்ந்துகிட்டே இருப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவருடைய ஐடியல் எப்படி, கருத்தியல் எப்படி, ரெண்டே தான். ஒண்ணு சனாதனம், ஒண்ணு ஜனநாயகம்.
ம் அவ்வளவுதான்.
இந்த ஜனநாயகத்தின் தலைவர் திருமாவளவன், சனாதனத்தின் தலைவர் ஆர் எஸ் எஸ் இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம், மோடியா இருக்கலாம், அண்ணாமலையா இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா இந்தியாவுடைய ஜனநாயகத்துடைய தலைவர் திருமாவளவன் மட்டும்தான். அவர் எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது.
ம் ம் கண்டிப்பா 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 தோழர்.
ஆமா,
சோ வந்து இதெல்லாமே வந்து ஆஹ் எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறோம். நம்மளுடைய நோக்கங்கள் என்பது நாம் வந்து சுட்டி காட்டுறோம் தவிர அவ்வளவுதான், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது என்பதை கூறிக்கொண்டு சோ வந்து பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து எப்படி அமையும் அப்படின்றத பார்ப்போம்.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
கற்பியோடு புரட்சி சென்று புரட்சம்ப வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்ற நன்றி, வணக்கம்.